ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள அத்தானி காக்காச்சிக்குட்டை பகுதியைச் சேர்ந்த சின்னசாமி என்பவர் பொன்னாச்சி அம்மன் கோவில் வனப்பகுதியை ஒட்டி வசித்து வருகிறார். இவர் தனக்கு சொந்தமான விவசாய நிலத்தில் கரும்பு பயிர்களை பயிரிட்டுள்ளார். இந்த நிலையில் அப்பகுதியில் கடந்த மூன்று மாதமாகவே அடிக்கடி வனப்பகுதியை விட்டு வெளியேறும் யானைகள் விவசாய நிலத்திற்குள் புகுந்து சேதத்தை ஏற்படுத்தி வந்துள்ளன. இதுகுறித்து தகவல் அறிந்து வனத்துறையினரும் அவ்வப்போது அப்பகுதிக்கு சென்று யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இருப்பினும் யானைகள் விவசாய நிலத்திற்குள் புகுந்து அட்டகாசம் செய்து வந்துள்ளன. இந்த நிலையில் சின்னசாமி தனது விவசாய நிலத்தில் கரும்பு பயிர்களை சுற்றி சட்டவிரோதமாக மின்சார வேலி அமைத்திருந்ததாகவும், சம்பவத்தன்று இரவு அங்கு வந்த ஆண் யானை ஒன்று அந்த மின்சார வேலியை தனது தும்பிக்கையால் பிடித்ததால் மின்சாரம் பாய்ந்து அந்த யானை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்து வனத்துறையினரும் மின்சார வாரியத்துறை அதிகாரிகளும் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அங்கு சட்டவிரோதமாக மின்சாரத்தை பயன்படுத்தியதாக மின்சாரத்தை துண்டிக்கும் நடவடிக்கைகளை மின்சார வாரிய அதிகாரிகள் மேற்கொண்டனர். அப்போது அங்கு திரண்ட அப்பகுதி விவசாயிகள் மின்சாரத்தை துண்டிப்பதற்கு மின்சார வாரிய அதிகாரிகளிடம் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட வன அலுவலரிடம் யானை உயிரிழந்த சம்பவத்தில் விவசாயி தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டு சரணடைந்த நிலையில் மின்சாரத்தை எதற்கு துண்டிக்க வேண்டும் என விவசாயிகள் கேள்வி எழுப்பினர். தங்களுக்குரிய பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இதுகுறித்து இப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கையில், இப்பகுதிகளில் யானைகள் விவசாய நிலங்களை சேதப்படுத்தி வருகின்றன. யானைகளால் மனிதர்களுக்கும் ஆபத்து ஏற்படுகிறது. தற்போது யானை உயிரிழந்ததற்கு மின்சாரத்தை துண்டிக்கின்றனர். மின்சாரத்தை துண்டித்ததால் இங்கிருக்கும் தென்னை மரங்கள் மற்றும் பயிர்கள் காய்ந்துவிடும். எனவே வனப்பகுதியை ஒட்டி சூரிய ஒளி மின்வேலி அமைத்தும் அகழிகள் அமைத்தும் வனத்துறையினர் உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.